ரட்சிப்பு இருக்கான்னு கூட கேட்கறது இல்ல. வா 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 அப்படின்னு தோத்துறோம். அப்படின்னாலுமே பைபிள் காலேஜ்ல ஆள் இல்ல. எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு பாருங்க. தேவனுடைய ராஜ்யமா அது? தோத்துறோம். பைபிள் படிக்கிறது இல்ல, வேதத்துக்கு நேரம் கொடுக்கறது இல்ல, பைபிளை மெடிடேட் பண்றது இல்ல. தோத்துறோம். ஒரு யோசேப்பு ஸ்டோரி உருப்படியா தெரியல. எங்க சொல்லு அப்படின்னா, ஆமா அவர் யாக்கோபுக்கு குமாரன். ஆரம்ப சூப்பரா தான் இருக்கும். தோத்துறோம். அவருக்கு தான் மரியாதை பொண்ணு பார்த்தாங்க, சோலி முடிஞ்சுச்சு. அல்லேலூயா. யாக்கோபுக்கு குமாரனா, ரூபனுக்கு தம்பியா, மரியாள் அவருக்கு தான் பொண்ணு பார்த்தாங்களாம். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தோத்துறான் பெத்லகேமுக்கு போனாங்களாம். அல்லே சொல்லுங்க. உன்னையெல்லாம் உசுரோட வச்சிருக்கிறார் பாரு. அல்லேலூயா. ஆமேனா. தோத்துறான். வேதத்தை பற்றின சத்தியத்தை பற்றி, என்னுடைய அழைப்பை பற்றிய அறிவு, நான் யாருங்கிற அறிவு, நான் ஆராதிக்கிறவர் யார் என்கிற அறிவு, ஊழியத்தை பற்றின அறிவு இருக்கிறீங்களா? அல்லேலூயாவா? இன்னைக்கு எல்லாம் சொல்ல முடியாதுங்க. சான்ஸ் இல்ல, வாய்ப்பு இல்ல, வளர்த்து கொள்வதற்கெல்லாம் சாதகம் இல்லெல்லாம் சொல்ல முடியாது. பிதாக்கள்லாம் அதற்கு வாய்ப்புகள் இல்லாத காலத்துல கூட அவங்க சத்தியத்திலையும் வசனத்திலையும் தேவ உறவுலையும் அறிவிலையும் வளர்ந்து தெளிவுள்ளவர்களா இருந்தாங்க. இன்னைக்கு எத்தனையோ சாத்தியக்கூறுகளை கர்த்தர் நமக்கு உண்டு பண்ணி கொடுத்திருக்கிறாரு. அவைகள்ல வளர, அறிவை பெருக்கிக் கொள்ள, கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணினேன், குப்பையாக விட்டேன் என்கிற பவுலப்போஸ்தலனுடைய வாக்குப்படி இன்றைக்கு தேவனை அறிகிற அறிவை வளர்த்துக் கொள்ளுகிற ஒரு தானியேலாய் நாம் இருந்தால் ஜெயிப்போம். ஒண்ணும் இல்லை, நல்ல பைபிள் படிங்க. ஆமென் சொல்லுங்க. நேரம் ஒதுக்கி படிங்க, பைபிளை தியானம் பண்ணுங்க. பகல் பைபிளை பகுத்து ஆராய்ந்து கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தைகளுக்கு காத்திருங்க. உங்க கூட பேச அவர் என்றைக்கும் ஆயத்தமா இருக்கிறார். இன்னொருத்தர் பிரசங்கத்தை எழுதி வச்சிருக்கிற தோத்திரம் புத்தகத்திலிருந்து ரெடியாக்கிட்டு போய் பலிபீடத்துல நிக்காதீங்க. தோத்திரம் இருக்கீங்களா? உங்க பிள்ளைகளுக்கு சோற தோத்திரம் நீங்க கொடுங்க. பக்கத்து வீட்டு சோற களவாண்டு கொடுக்கணும்னு யோசிக்காதீங்க. அல்லையில சொல்லுங்க அப்பா. சில சமயங்கள் அடுத்தவங்க பிரசங்கங்களை நம்ம பயன்படுத்துறதுல தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். நாமும் கற்றுக்கொள்ளுகிறோம், அதுவும் கர்த்தருடைய வார்த்தை தான். அதிலிருந்து நம்ம குறிப்புகளை எடுத்துக்கொள்வதோ நம்ம கற்றுக்கொண்டதை நம்முடைய பிள்ளைகளுக்கு பிரசங்கிப்பதோ தவறு இல்லை. ஆனா அதுவே வழக்கமாக்கி கொள்ளக்கூடாது. நாம் அமர்ந்திருந்தால், நாம் காத்திருந்தால், நாம் வேதத்துக்கு நேரம் செலவழித்தால் நம்ம கூட கர்த்தர் பேச, நமக்கு காரியங்களை கற்றுக் கொடுக்க அவர் நமக்கும் உண்மையுள்ளவராய் ஆயத்தமானவராய் இருக்கிறார். நான் ஒண்ணு சொல்றேன், சோம்பேறி சபை ஒரு நாளும் வளராது.